முதலமைச்சர் Edappadi Palanisamy சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் மத்தியில் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ராமேஸ்வரத்தில் முன்னாள் மறைந்த குடியரசுத் தலைவர் டாக்டர் Abdul Kalam அவருடைய மணிமண்டப திறப்பு விழாவிலே பாரத பிரதமரோடு நான் கலந்து கொண்டுள்ளேன்.
சார் இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து NEET டுக்கு விலக்கு அளிக்க முடியாதுன்னு சொல்லி பிரதமர் சொல்லி ஒரு கருத்து
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு NEET தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பாரத பிரதமர் அவர்களை வலியுறுத்தி வருகிறோம்.
சார்.
திமுகவின் மனித சங்கிலி அதை பத்தி
நீதிமன்றத்துக்கு இது நீதிமன்ற சம்பந்தப்பட்ட பிரச்சனை. பொதுநல வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியிருக்கின்றது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். உங்களுக்கு பத்திரிகைகள் பார்த்துருக்கோம், நாங்களும் படித்து பார்த்தோம். அனுமதி வாங்காமல் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கலாம் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே அரசு செயல்படுகிறது, காவல்துறை செயல்படுகிறது.
இல்ல, போற வழியிலேயே கைது செஞ்சாங்க அப்படின்னு
டோல்கேட்லயே முன்னாடி கைது செஞ்சாங்க.
அதுதான் ஏற்கனவே நான் தெரிவித்து விட்டேனே, அனுமதி வாங்காமல் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றால் காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
சட்டப்படி இருந்தாலும் வாகனத்தில் செல்லும் போதே கைது செய்யறது எந்த விதத்துல
அது வந்து ஏரிய
அதுதான் நான் சொல்கிறேனுங்கள. இப்போ நான் சென்னைக்கு வரேன்னா சென்னையில் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தணும்னு சொன்னால் வர்ற வழியில் தான் கைது பண்ணுவாங்க. சொல்லுங்கள் பார்த்து.
சார், NEET டுக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது
இதுதான் நாங்கள் தொடர்ந்து அழுத்தம். உங்களுக்கு தெரியுமில்ல, நான் பாரத பிரதமரை தொடர்ந்து சந்தித்து வலியுறுத்தி வருகின்றேன். எங்களுடைய அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரிடத்திலே தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து தமிழகத்திற்கு NEET தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அழுத்தம் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
ஐயா? அது இல்லாம விவசாயிகள் வந்து டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. அவருடன் நீங்க சந்திச்சீங்க, அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க, நீங்க அவங்களுக்கான என்ன ஒரு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கீங்க?
தமிழக விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய விவசாயிகள் சங்கம் மரியாதைக்குரிய ஐயா கண்ணவர்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி புதுடெல்லியிலே போராட்டம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம்.
தமிழக அரசு சார்பாக அவங்களுக்கு என்ன செய்வாங்க?
நாங்கள் தான் ஏற்கனவே தமிழக அரசின் சார்பாக வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண உதவி வழங்கப்பட்டு வருகின்றது.
சார், இப்ப பேரறிவாளன் சார்ந்த டீமோட பரோல் எந்த அளவுக்கு இருக்கு? அவங்கள பரோல் கிடைக்குமா இல்லை கிடைக்காது?
இது குறித்து ஏஜி அவர்களிடம் கருத்து கேட்டுக்கின்றோம். அவருடைய கருத்து பெற்ற பிறகு இது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
2009 ஆவணப்படம் எடுத்த ஒரு இயக்குனரை இப்ப தற்பொழுது கைது செஞ்சிருக்காங்க.
திவ்யதர்ஷினி
அவங்க மீது குண்டா சட்டம் பாயப்படுது. தொடர்ச்சியா மக்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கும் போது குண்டா சட்டம் அப்படி பாயப்படும் போது.
நீங்கள் தவறான கருத்து. குண்டர் சட்டம் உடனே யாருமே போட்டுவிட முடியாது. தக்க ஆதாரம் இருந்தால் தான் குண்டர் சட்டம் போட முடியும். ஆகவே இந்த அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகின்ற விதத்திலே, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகின்ற விதத்திலே தொடர்ந்து அவர்கள் போராடி பல்வேறு வழக்குகள் இருந்தால்தான் குண்டர் சட்டம் போட முடியும். ஆகவே அப்படிப்பட்டவர் மீது தான் குண்டர் சட்டம் போடப்படுகிறது.
இப்ப நடிகர் கமலஹாசன் வந்து தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுகளும் அதாவது ஆட்சியின் மீது சொல்லிட்டு வர்றாரு, அது குறித்து என்ன சார்?
புலிகள் மீதான தடையை வந்து
அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் ஒரு திரைப்பட நடிகர். அரசியலுக்கு வந்தால் அதற்கு தக்க கருத்துக்கள் அதற்கு தக்க பதில் வழங்கப்படும்.
புலிகள் மீதான தடை ஐரோப்பிய யூனியன் நீக்கி.